சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு என்னுடைய தலைமையில் இந்த அறையில் நடைபெற்றது. அதன் முடிவுபடி நாளை இரங்கல் குறிப்புகள் மற்றும் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம். 14ஆம் தேதி அதேபோல் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தொடர்ச்சியாக நடைபெறும். 15ஆம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதில் உரை மட்டும் இருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு பதில் உரை கூறுவார்கள். அதோடு அன்றைய தினம் சட்டமன்ற கூட்டத்தோடு அதோடு முடிவு பெறுகிறது. மீண்டும் 19ஆம் தேதி, அடுத்த வாரம் 19ஆம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்வார்கள். 20ஆம் தேதி மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் வேளாண் வரவு செலவு திட்டத்தை அறிமுகம் செய்வார்கள். தொடர்ந்து டிஸ்கஷன், அது டிஸ்கஷன் இல்லாமல் அது நிறைவேற்றப்படும். நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதம் அன்று ஆரம்பிக்கப்பட்டு 21ஆம் தேதி காலை மாலை வரை விவாதிக்கப்பட்டு 22ஆம் தேதி மாண்புமிகு அமைச்சருடைய பதிலுரையோடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறும்.
ஐயா, இப்ப இந்த இன்று நடைபெற்ற நிகழ்வு இதற்கு முன்பாக நடைபெற்றிருக்கா? நீங்க அங்கேயே கூட உங்களுடைய விஷயங்கள் அனைத்தும் பதிவு செய்திருந்தீங்க.
அது எல்லாத்தையும் ஆய்வு குறிப்பிலிருந்து நீக்கியாச்சா?
அதாவது ஆளுநர் பேசினது வந்து முதல் ஆரம்பிக்கிறதுல இருந்து
ஆளுநர் வந்து பேசிய திருக்குறள் முதற்கொண்டு பேசியிருந்தார்ல, திருக்குறள் பேசியிருந்தாரு. அது போன்ற ஏன் பேசணும்னு காரணம் அவை அனைத்தும் நீக்கப்பட்டிருக்கா?
முதல் பக்கத்தை படிச்சிருந்தாரு.
அது கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா.
அதாவது அவங்க வாசித்தது வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் அவங்க சொந்த கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவையெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கு.
அதுக்கு பதில் சொன்ன நீங்க சொன்ன பதிலும் நீக்கப்பட்டது.
இல்ல இல்ல, அதாவது
எல்லா அவை குறிப்பிலிருந்து நீக்கினாக்கி அதோட முடிஞ்சு வச்ச எல்லாத்தையும் சொன்னதையும் நீக்கிற வேண்டியது தானே.
இப்போ தேசிய கீதம் ப்ரொசீடிங் என்ன சார்? வழக்கமாக நம்ம சட்டமன்றவுடைய பேரவையுடைய தேசிய கீதம் ப்ரொசீடிங் என்ன சார்?
அதான் பேரவை விதி 176(1) படி சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போதோ அல்லது இப்படி சட்டமன்றத்தில் நிகழ்வுகள் தொடங்கும் போதோ ஆளுநர் உரையின் போதோ முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, அடுத்து ஆளுநர் உரை, நிறைவாக தேசிய கீதம். இதற்கு முன்னதாக மாண்புமிகு ஆளுநர் வந்த உடனே பேரவைத் தலைவரும் பேரவை முதன்மை செயலரும் அவரை வரவேற்று அங்கே வந்து கார்ட் ஆஃப் ஆனர் கொடுக்கப்படுது. அதில் முழுமையாட்டு தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. தேசிய கீதம் இசைச்சு தான் அவங்கள கூட்டிகிட்டு வரோம். சட்டமன்றத்துக்குள்ள வந்தவுடனே பேரவை விதி 176(1) படி தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு, அவ்வளோதான்.
சார், இப்போ
தேசிய கீதம்
இன்னைக்கு தேசிய கீதம் முடியறதுக்கு
அவரு
கடைசியில் தேசிய கீதம், இறுதியில் தேசிய கீதம்.
முன்பாகவே புறப்பட்டு போனாரு.
அப்போ இறுதியில் தேசிய கீதம்.
இல்ல, அவர் என்ன
இன்னைக்கு கூட தேசிய கீதம் வாசிக்கப்பட்டது.
அப்படின்னா நான் வந்து தேசிய கீதம் வந்து சொன்னேன், ஆனா மறுக்கப்படுதுன்னு.
அந்த
ஆனா தேசிய கீதம் முடியறதுக்கு முன்னாடியே அவர் போறாரு. அவர் சொன்ன
நீங்கள் தான் கேட்கணும்யா, நீங்கள் தான்
இல்ல, இந்த நிலை இதை எப்படி எடுத்துக்கிறீங்கய்யா? நீங்க ஒரு மரபுன்னு சொல்லி பேரவையில் இருக்கும் பொழுது
இல்லை. மாண்புமிகு ஆளுநர் அவர்களை அழைத்து நம்முடைய சட்டப்பேரவையினோட முதல் நாள் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது மரபு. பல மாநிலங்களில் இவ்வாறு இவர்கள் சில இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுக்கிறதுனால பல மாநிலங்களை கூப்பிடுறது இல்லை ஆளுநரை. இப்போ தெலுங்கானாவில் சந்திரசேகர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாங்க, தமிழிசை அம்மா அங்கே governer ஆக இருந்தாங்க, கூப்பிடுறதே கிடையாது.
இதே சட்டசபையில
அந்த நிலை இங்க தமிழ்நாட்டுல வருமா சார்?
இல்லை, அது இங்கே மாண்பை மதிக்கக்கூடியவங்க, சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதுதான் சொன்னேன், எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது கொள்கை சித்தாந்த ரீதியில் பல வேறுபாடுகள் இருந்தாலும் எதுவாக கடைபிடிக்கப்படும்? மாண்பு சட்டம் என்ன சொல்றதோ அதான்.
இதே சட்டசபையில
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநரை அழைச்சி ஆளுநர் உரையாற்றன்னு சொல்கிறாங்க, அதை கடைபிடிக்கிறோம். அதுக்கு முறையாக போய் நானும் நம்ம செக்ரட்டரியும் போய் அவங்கள போய் வரவேற்கிறோம். வராங்க, எழுதி கொடுக்குற உரை அப்ரூவ் பண்ணி தான் அதை பிரிண்ட் பண்ணியிருக்கு, அதைத்தான் வாசிக்கிறாங்க. அதில் வந்து எந்த விதமான உண்மைக்கு புறம்பான எந்த செய்தியும் இல்லை, எந்த அரசையும் குறை கூறியும் அதில் எந்த வார்த்தையும் பயன்படுத்தப்படலை. அப்படி நாகரிகமான உரையைத்தான் வாசிக்க சொல்லியிருக்கு. அவங்க அதில் ஒரு பகுதியை முதல்ல வாசித்துட்டு பிறகு கடைசி பக்கத்தை வாசித்து நிறுத்திட்டாங்க, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் கேரளா ஆளுநர் கடைசியில் 4 வரியை வாசித்துட்டு முடிச்சிட்டாங்க. அது ஒரு. அதுக்கப்புறம் அவை மாண்புப்படியாவது உட்கார்ந்து தேசிய கீதம் பாடுவராக இருக்கணும்ல. அதற்கப்புறம் தன்னுடைய கருத்தை சொல்கிறாங்க. இந்த பேரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பேரவை விதிப்படி நடத்துகிற சட்டமன்றம். இதில் அவங்க வந்து அந்த வரம்பை மாற்றியோ ரூலை மாற்றியோ சட்டமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியோ அவருடைய விருப்பத்தை தெரிவிப்பது முறையில்லை, அது நாகரிகமும் இல்லை.
ஐயா, நீங்க ஒப்புதல் வாங்கிட்டு தான் அது வாசிக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க.
இல்ல இதே
ஒப்புதல் வாங்கிட்டு தான் இங்க பேரவையில் வாசிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது கடந்த முறை இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இப்ப பேரவையில் வந்து வாசிக்க தொடங்கிட்டு இறுதியை வாசிச்சுட்டு போனா ஏதாவது உள்நோக்கத்தோட தான் ஆளுநர் செயல்படுறாரா?
அதான அந்த வார்த்தைகள் சொல்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு சில அவருடைய எண்ணம் வந்து முதல்ல ஜனகணமன படிக்கணுங்காங்க. நம்ம பேரவை விதிப்படி முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து. நம்ம தமிழ்நாடு முழுதுமே முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவோம், நிறைவாக ஜனகணமன தேசிய கீதம் பாடுவோம். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டை விட சிறந்த நம்முடைய தேசப்பற்று உள்ளவர்களோ சுதந்திர போராட்டத்துக்கு தியாகம் பண்ணவங்களோ வேற எங்கே இருக்காங்க சொல்லுங்கள்? நம்ம ஒரு நடைமுறையில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம முதல்ல சிப்பாய் கலகம் வேலூரில் தமிழ்நாட்டில் தான் நடந்தது, வேறு எந்த நாட்டிலையுமே நடந்தது.
இல்ல இதே சட்டசபையில் சட்டசபையில்
ஆளுநர் உரை நீங்க நேர்ல சந்திக்கும் போது இதை பத்தி ஏதாவது அவர் சொன்னாரா? இல்ல நான் மறுக்க
இந்த வருஷம் நானும் நம்ம செக்ரட்டரி தான் போகிறோம், கேளுங்க, எதையும் சொல்லலை. நான் கண்டிப்பாக வந்துருந்தேன், நாங்கள் வந்துட்டாங்க.
அந்த புத்தகத்தை அவர் அந்த உரையை பார்த்தாரா? அதுல ஏதாச்சும் அவர் சொன்னாரா?
ஏம்மா, அது வந்து அரசு சம்மந்தப்பட்டதுமா. அரசு, முதலமைச்சர், அவங்க கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவை தான் அந்த ஆளுநர் உரையை தயார் பண்ணுறது. அது பொதுத்துறை மூலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டு ஒப்புதல் வாங்குவதெல்லாம் அரசு. அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆளுநர் உரை தான் வாசிக்கைக்கு வந்திருக்கு. அதில் அவங்களுக்கு முன்பின் இருந்துன்னா நான் இந்த வார்த்தை சொன்னேன், இதில் நீங்கள் நீக்கலை அப்படின்னு சொல்லலாமா? குறிப்பிட்டு ஒன்றை சொன்னால், நீங்கள் ஆளுநர் உரை எனக்கு நீங்கள் தயாரித்து தந்தீங்க, இந்த பகுதியெல்லாம் நான் நீக்க சொன்னேன், அதை நீங்கள் நீக்கலை, அதனால நான் கடைசி வரியை வாசித்துட்டு போகிறேன் அல்லது முதல் வரியை வாசித்து நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாட்டு எனக்கு இதில் எழுதியிருக்கிறது ஒன்றுமே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னாக்கி எப்படி?
இது தேசிய கீதம் தொடர்பாக ஏற்கனவே governer வந்து தங்களுக்கு கடிதம்
இல்லை
இல்லை, அது தேசிய கீதத்துக்கு தான் வரும், தபால் தந்திருக்காங்க.
எழுதி இல்லை, அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம ஏதாவது பதில் கொடுத்துருக்கோமா அவங்களுக்கு விளக்கம்?
அதுக்கப்புறம் நம்ம இந்த விதியை சொல்லியிருக்கோம், பேரவை விதியில் இப்படி தான் இருக்குது, நாங்கள் இப்படி தான் செயல்படுவோம்னு தபால்.
இல்லை, ஏற்கனவே ஜனாதிபதி இங்கே வந்தப்போ தேசிய கீதமும் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடப்பட்டது இதே சபையில்.
இதே சபையில் தேசிய ஜனாதிபதி வந்திருக்கும் போது
வந்தப்போ பிரணாப் முகர்ஜி வரும் ஆரம்பத்தில் துவக்கத்தில் பாடப்பட்டுச்சு. அப்போ ஏன் இப்போ மறுக்கப்படுது?
அப்போ ஜனாதிபதி வந்து இப்போ நம்ம பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து எழுதி கொடுத்த உரையை ஒரு வரி விடாமல் வாசித்தாங்க, ஒரு வார்த்தை மாறாமல் வாசித்தாங்க.